செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது நாளில் பனை விதை போட்டோம். ஏரிக்கரை நல்லம்பாக்கம் இங்கே பெரிய ஏரி கரையில் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா முளைச்சி வந்திருக்கு. வணக்கம் பசுமை இந்தியா தோழர்களுக்கும். போன வருடம் செப்டம்பர் இருபத் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்போது பனை விதை போட்டோம் இந்த நல்லம்பாக்கம் பெரிய ஏரி கரையில். நல்லபடியாக எல்லாம் நல்லபடியாக முளைச்சி வந்திருக்கு. இது நூற்றுக்கு தொண்ணூத்தெட்டு சதவீதம் மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயம். அத்தனை உழைப்பும் வீண் போகல. பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா இது எதுவுமே வீண் போகலை, நல்லபடியாக முளைச்சி வந்திருக்கு. இதோ பார்த்தீங்கன்னாலே தெரியும். இடம் நல்லம்பாக்கம் பெரிய ஏரி கரையில். ஏதோ ஒரு விஷயம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ஒன் ஹவர் மாதத்தில் ஒரு நாள் உழைப்பு எங்களால் எங்களால் மட்டும் இல்லை, உங்களாலும் முடியும், பண்ணலாம். நீங்கள் ஒத்துழைச்சா மட்டும் இன்னும் நல்லா மேற்கொண்டு கொண்டு போக முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும், அஞ்சடி பத்தடிக்கு ஒரு ஒரு இதுவும் போட்டது நல்ல முறையாக எல்லாமே முளைச்சி வந்திருக்கு. இது எங்களோட ஒட்டுமொத்த சுற்றுச்சூழலுக்கும் தந்த வெற்றி. தெரியுது பார்த்தாலே. முனையில் பார்த்தீங்கன்னா சும்மா வச்சுருப்போம்.
ரிசோர்ஸ் சென்டரின் பனை விதைகள் நடும் நிகழ்வு தொடர்ந்து
இப்படி நடும்போது இப்படி பேசி பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி.
ஏழாவது முறையாக இன்று நல்லம்பாக்கம் பெரியேரி கிராமத்துள்ள ஏரிக்கரை பலப்படுத்தும் நிகழ்ச்சியாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் உறுப்பினர்கள் மற்றும் பல்வேறு தலைவர்களுடன் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டு மிக சிறப்பாக இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஏரிகள் பலப்படுத்தும் நிகழ்வானது ஒவ்வொரு கிராமத்தில் நடைபெற வேண்டும். இதன் மூலமாக ஏரி கரைகள் பலப்படுத்துவது மட்டுமில்லாமல் ஏரியும் ஆழப்படுத்தப்பட்டு இங்கு பலவிதமான மரங்களும் பலவிதமான உயிரினங்களும் இங்கே வாழ்வதற்குரிய சூழ்நிலையை நாம் உருவாக்கலாம். எனவே இதனுடைய பிரதான நோக்கமானது இதற்காகத்தான் அனைவரும் இது போன்ற நிகழ்வுகளில் கிடைக்கின்ற நேரங்களில் பங்கு பெற்று இது போன்ற பல்வேறு சுற்றுச்சூழலுக்கான நிகழ்ச்சிகளில் ஆர்வத்துடன் ஈடுபட கிரீன் கிராஸ் ரிசோர்ஸ் சென்டர் அமைப்பு உங்களை அன்போடு அழைக்கின்றது.
பேசுங்க, அதை எடிட் பண்ணிக்கலாம்.